சுதந்திரம் இல்லை போல வரல, அதெல்லாம் சும்மாங்க. சுதந்திரம் அடைஞ்ச பிறகு நம்ம நாடு எவ்வளோ முன்னுக்கு, வெள்ளைக்காரன் விட்டுட்டு போகும்போது கட்டாந்தரையாக இருந்துச்சு. எம்ஜிஆர் அதை வந்து இடஒதுக்கீடை வந்து சாதி அடிப்படையில் கிடையாது, பொருளாதார அடிப்படையில் கொண்டு வந்து எண்பது தேர்தலில் சரியான அடி வாங்கினார் மக்கள் தேர்தலில். அதனால் இடஒதுக்கீடு இந்த சமூக நீதி பிரச்சனை கை வச்சா சிக்கல்ன்றது எல்லா அரசாங்கத்துக்கும் தெரியும். அடிப்படையில் மாற்றம் வராத வரைக்கும் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. ஒவ்வொரு தனி மனிதர்கள் சேர்ந்ததுதான் சமுதாயம். ஒவ்வொரு தனி மனிதர்களுக்கும் மாற்றம் வரணும், அப்பதான் சமுதாய மாற்றம் வரும். எங்கள் ஓட்டு விற்பனை கல்லுன்னு வீட்டு வாசல்ல போர்டு வச்சுருக்காங்கல்ல, அந்த மாதிரி ஒரு முடிவு எடுங்களேன். அப்போ அரசியல்வாதி பண்ணிட்டான் பண்ணிட்டான் நீ ஏன் வாங்குற?
திராவிட சித்தாந்தம் இந்த பிரிவினைவாதத்தை தூண்டிட்டு இருக்கு.
இந்த ஏங்க இந்த கவர்னர் வாயை திறந்தா பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு ஆளுநர். திராவிடம் என்னத்தை பிரிவினைவாதம் பேசுது சொல்லுங்க? பிரிவினைவாதம்னால பிஜேபி தானே. ஒரு தலைவன் தன்னுடைய சித்தாந்தம் தன் வாழ்நாளில் வெற்றி பெற்றதை பார்த்துட்டு செத்தான்னு சொன்னா அது பெரியார் மட்டும்தான் உலகத்திலே.
வணக்கம்.
வணக்கம் திரு.
இன்று நாடு எழுபத்தி எட்டாவது ஆண்டு சுதந்திர தினத்தை கொண்டாடிருக்கும் இந்த வேளையில மக்கள் மத்தியில இந்த சுதந்திர தினம் எப்படி ஊடுருவி இருக்கு? சுதந்திரம் பெற்றிருக்காங்களா மக்கள்?
சுதந்திரம் பெறவில்லைன்னு சொல்ல முடியாது. நம்ம உட்கார்ந்து இந்த மாதிரி பேச முடியுது இல்ல, சுதந்திரம்லாம் பேச முடியுமா? சுதந்திரம் பெற்றாச்சா அப்படின்னு பேசுறதுக்கு ஒரு சுதந்திரம் இருக்குல்ல நமக்கு. அவரோட சுதந்திரம் இல்லைன்னா, அதாவது அரசியல் சுதந்திரம் பெற்றாச்சு, சமூக விடுதலைன்னு ஒன்று இருக்கு, அது முழுமையா கிடைக்கல. அந்த சமூக விடுதலை முழுமையா முழுமை அடையலை. அதுக்கான வந்து அரசுகள் செய்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதிகமாக கிடைச்சிருக்கு. ஏன்னா இந்த திராவிட சித்தாந்தம், திராவிட அரசியல் வந்ததுனால எல்லாருக்கும் எல்லாம் ஜாதி பாகுபாடு கூடாதுன்றதுக்காக அவங்க படிக்க வைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும். படி படிப்பு தான் ஒருத்தனுடைய முகவரியை மாற்றும். குடிசையில் இருக்கிற ஒருத்தனுடைய கோபுரத்தை கொண்டு வைக்கிறது படிப்பு தான். படித்து கலெக்டர் ஆகிட்டான்னா பங்களாவுக்கு போயிடுவான் இல்லையா, முகவரியை மாறிடும். அதனால் வந்துட்டு படிப்பு தான் முக்கியம். அதை படி படி படின்னு ஆரம்பத்துலேருந்து வந்து படிக்க வச்சாங்க. ப காமராஜர் வந்தார், பள்ளிக்கூடம் திறந்து எல்லாருக்கும் இலவச கல்வி கொடுத்தாரு. அதை தொடர்ந்து படிக்கிறதுக்கு வரல, பசியோடு இருக்குதா பிள்ளைன்னு சொன்னேன், மதிய உணவு போட்டார். அதுக்கப்புறம் அடுத்தது திமுக ஆட்சி வந்தது. அது பிறகு அவங்க வந்து இன்னும் அதிகமான ஒரு கிலோமீட்டரை தாண்டி போகக்கூடாது, எலிமெண்ட்ரி ஸ்கூல் ஒரு கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ளே ஒரு துவக்க தொடக்கப்பள்ளி இருக்கணும்னு சொல்லி திறந்தாங்க. அப்புறம் வந்துட்டு மேல்நிலை பள்ளி அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் கல்லூரிகள் நிறைய திறந்தார் கலைஞர் வரும்பொழுது. வாரி வந்து தொடர்ந்து இது பண்ணாங்க. அதை பியூசி வரைக்கும் இலவச கல்வின்னு கொண்டு வந்தார். இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் கொண்டு வந்தாங்க. அப்புறம் வந்துட்டு சத்துணவுன்னு விரிவுபடுத்தினார் எம்ஜிஆர்.
ஆட்சிகள் மாறிடலாம், திமுக அதிமுக மாறினாலும் இந்த படிக்க வைக்கிறதுக்கான விஷயங்கள், இந்த சமூக நீதியான இதெல்லாம் வந்து யாரும் கை வைக்கலை. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஆட்சிக்கு வந்தவர் எம்ஜிஆர் அதை வந்து இடஒதுக்கீடை வந்து சாதி அடிப்படையில் கிடையாது, பொருளாதார அடிப்படையில் கொண்டு வந்து எண்பது தேர்தலில் சரியான அடி வாங்கினார் மக்கள் தேர்தலில். அதில் எல்லாத்தையும் ரிவர்ஸ் பண்ணிட்டார். அப்புறம் பண்ணிட்டு முப்பத்தோரு சதவீதம் பிற்படுத்தப்பட்டவர்கள் ஐம்பது சதவீதம் ஆக்கி விட்டார். அதனால் இடஒதுக்கீடு இந்த சமூக நீதி பிரச்சனை கை வச்சா சிக்கல்ன்றது எல்லா அரசாங்கத்துக்கும் தெரியும். அதனால் வந்து அதில் யாருமே கை வைக்கல, தொடர்ந்துகிட்டு இருந்தாங்க எந்த ஆட்சி இருந்தாலும்.
இல்லை, இந்திய மக்கள் சந்தோஷமா பயணிக்கிறாங்களா? சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு சந்தோஷத்தையும் இப்போ இருக்கிற சந்தோஷத்தையும் மக்கள் எப்படி பார்க்குறாங்க? அவங்க விடுதலை பெற்றுட்டாங்களான்னு கேட்குறேன்.
இல்லை இல்லை அதான் விடுதலை என்பது என்ன, பொருளாதாரத்தில் அவங்க எனக்கு பணம் இருந்தால் சந்தோஷமா இருப்பேன், ஆனால் வந்து எனக்கு சமூகத்தில் மரியாதை இருந்தால் சந்தோஷமா, அது ஒவ்வொரு மனநிலையை பொறுத்து இருக்குது. சுதந்திரம் என்பதே அவங்க மனநிலையை பொறுத்து இருக்குது, ஒவ்வொரு குறிப்பிட்ட மக்களுடைய மனநிலையை பொறுத்து இருக்குது, ஒரு சமூகத்தினுடைய மனநிலையை பொறுத்து இருக்குது. அதனால் வந்துட்டு எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது எந்த நாட்டிலையும் கிடையாது.
இல்லை, மக்கள் மத்தியில பரவலாக பேசப்படுற இந்த வார்த்தை தான். அதாவது வெள்ளைக்காரன்லேருந்தும் நம்ம விடுதலை பெற்றுட்டோம், ஆனால் இப்போ இருக்கிற அரசியல்வாதிகிட்ட நம்ம மாட்டிக்கிட்டோம்.
நம்ம தானே தேர்ந்தெடுக்கிறோம், நம்ம சரியான ஆளை தேர்ந்தெடுக்கிறோம். நமக்கு நம்ம எப்படி இருக்கோமோ நமக்குரியதான் தலைவன் கிடைப்பான் இல்லையா? நம்ம வந்து லஞ்சம் கொடுக்கக்கூடாதுன்னு இருக்கணும், லஞ்சம் கொடுத்தா வேலையை முடிச்சுக்கணும்னு நினைக்கிறோம்ல. அப்புறம் லஞ்சம் வாங்குறவன் இருக்கத்தானே செய்வான், கொடுக்குறவன் இருக்கிறது தான் வாங்குறவன் இருக்கான். நீங்கள் ஏன் கொடுக்குறீங்க? நான் லஞ்சம் வாங்குறது தப்பு தப்பு இல்லைன்னு சொல்ல, கொடுக்குறான்ல, கொடுக்கறதும் தப்பு தானே. நீங்கள் எதையாவது கொடுத்துட்டு முடிச்சுட்டு வரணும்னு நினைக்கிறீங்கல்ல. கோயிலுக்கு போனால் கூட ஐயத்தை ஒரு காசை கொடுத்து அப்படி அப்படி உள்ளே போய் பார்த்துட்டு வரணும்னு நினைக்கிறீங்கல்ல. எங்கே போனாலும் ஊழல் இருக்குல்ல. ஊழலுக்கு நம்ம நாட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மூணாவது சீட்டில் இருக்க ரொம்ப நல்ல மனுஷங்க, காசை வாங்கினா கரெக்டாக வேலையை முடிச்சு கொடுத்துருவாருன்னா, காசை வாங்கிக்கிட்டு கரெக்டாக வேலையை முடிச்சு கொடுத்து நல்லவன் ஆயிட்டான். இப்போ மக்கள் மனநிலையிலிருந்து ஊழலை ஏற்றுக்கிட்டாங்க. அப்புறம் அதுக்கு தகுந்த தலைவன் தான் மேலே வருவான். நீங்கள் தேர்ந்தெடுக்கிற தலைவர் தானே, உங்களுக்குரிய தானே கிடைக்கும். அப்புறம் நீங்கள் அரசியல்
இப்போ மக்கள் தான் இங்கே குற்றவாளியா இருக்காங்களா?
அடிப்படையில் மாற்றம் வராத வரைக்கும் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. ஒவ்வொரு தனி மனிதர்கள் சேர்ந்ததுதான் சமுதாயம். ஒவ்வொரு தனி மனிதர்களுக்கும் மாற்றம் வரணும், அப்போதான் சமுதாய மாற்றம் வரும், அப்போதான் அரசியல் மாற்றம் வரும். அது இல்லாமல் நீங்கள் வந்துட்டு மேலே இருக்க தப்பு பண்ணிட்டா தப்பு பண்ணிட்டான் சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா எப்போ காசு கொடுத்தா காசு வாங்கிட்டு ஓட்டு போடுற நிலைமைக்கு வந்துட்டாங்கல்ல. காசு கொடுத்தா ஓட்டு போட வர மாட்டேங்கிறான்,
இல்லை, இதை பழக்கப்படுத்தியது அரசியல்வாதிகள் தானே.
பழக்கப்படுத்துறான். நீ ஏன் வாங்குற, என் ஓட்டை நான் விற்க மாட்டேன்னு சொல்லி சொல்ல வேண்டியதானே. இப்போ சில கிராமங்களில் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, பணம் கொடுக்கணும் உள்ள வராதுன்னு.
அரசியல்வாதி பணம் கொடுத்து உள்ளே வராத, எங்கள் வீட்டு எங்கள் ஓட்டு விற்பனைக்கல்லன்னு வீட்டு வாசலில் போர்டு வச்சுருக்காங்கல்ல, அந்த மாதிரி ஒரு முடிவு எடுங்களேன். இல்லை இல்லை அப்போ அரசியல்வாதி பண்ணிட்டான் பண்ணிட்டான் நீ ஏன் வாங்குற? இப்போ இப்போ என்ன கட்சியில் என்ன ஆயிடுச்சு? அரசியல் கட்சிகளே கொடுத்தா வாங்கிக்கோ, ஓட்டு மட்டும் எனக்கு போடு அப்படின்ற அளவுக்கு ஆகி போச்சு இல்லை. அப்படின்னு லஞ்சம் வாங்கிக்கோன்னு சொல்லி சொல்கிறாங்க அரசியல்வாதிகளே. அப்போ அவன் வாங்கிக்கோன்னு சொல்கிறான், என்ன பண்ண, நாளைக்கு வந்தால் வாங்காமல் இருப்பானா? வாங்கத்தானே செய்வான். பொதுவாகவே மக்கள்கிட்ட இப்போ பார்த்தீங்கன்னா படித்தவர்கள்ட்ட தான் இப்போ ஜாதி உணர்வு கூர்மையாயிட்டு இருக்கு. படிப்பு எதுக்கு? படிக்கும்போது என்ன சொல்லித்தராங்க? ஜாதி பாகுபாடு கிடையாது, எல்லாம் ஒற்றுமையாக இருக்கும் போகணும், மத வேறுபாடு கூடாது, மொழி வேறுபாடு கூடாதுன்னு சொல்கிறோம். அப்போ ஆனால் என்ன பண்ணுறாங்க, படித்தவன்ட்டு தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜாதி சங்கங்கள்லாம் தீவிரமாக இருக்கிறவன் பாருங்கள், அதிகமாக படித்தவனாக இருக்கான். இங்கே வந்து கல்வியை எதுக்கு பயன்படுத்தணும்? நல்லதுக்கு பயன்படுத்தணும். அதை விட்டு தப்பு பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிறான். இந்த இதில் பாருங்கள், எத்தனை வக்கீல் கைது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில். வக்கீல் சட்டத்தை காப்பாற்று தான் சார் வக்கீல் படிக்கிற நீ நீயே வந்து சட்டத்துக்கு புறம்பா கொலையில் போய் கேஸில் மாட்டினீன்னா அது அப்படித்தான் ஆகிட்டு இருக்கு. மொத்த சமுதாயமும் பொல்யூட் ஆகிட்டு இருக்கும் பொழுது
இல்லை, இந்த அரசியல்வாதிங்க தானே அவங்களோட வ அவங்களோட வளர்ச்சிக்காக இந்த மதத்தையும் சாதியையும் மக்களிடையே தூண்டுத அரசியல்வாதிங்க மட்டும் தானே. மக்களாகவே சாதியை எடுத்துக்கிறாங்களா?
அதுதாங்க அரசியல்வாதி எங்கேருந்து வர்றான்? நம்மள்ட்ட இருந்து தானே வர்றான். நம்ம எதை சொன்னால் நம்மளை பொல்யூட் பண்ண முடியும், எதை சொன்னால் ஓட்டு வாங்க முடியும், அதை சொல்கிறான். நீங்கள் அதுக்கு ஈல்டாகிறீங்க. அது பண்ண முடியுன்றது தானே கொடுக்குறான். பணத்தை கொடுத்தா ஓட்டு வாங்க முடியுன்ற நம்பிக்கை வரதை தானே பணம் பணம் கொடுக்குறான். பணம் கொடுத்து ஓட்டு வாங்க முடியாதுன்னு தான் பணம் கொடுக்க மாட்டான்ல. இப்போ நம்ம மனநிலையை புரிஞ்சு வச்சுக்கிட்டு தானே அவன் செயல்படுறான். அதுதான் நான் சொல்கிறேன், மக்கள்கிட்ட மாற்றம் வரணும். மக்கள்கிட்ட மாற்றம் வராமல் நீங்கள் மற்றவங்களை குறை சொல்றதுல அர்த்தமே கிடையாது. சுதந்திரம் இல்லை போல வரல அதெல்லாம் சும்மாங்க. சுதந்திரம் அடைஞ்ச பிறகு நம்ம நாடு எவ்வளோ முன்னுக்கு, சு வெள்ளைக்காரன் விட்டுட்டு போகும்போது கட்டாந்தரையாக இருந்துச்சு. அப்போ மொத்தமே நாற்பது ஃபோன் தான் இருந்தது தெரியுங்களா இந்தியாவில். இன்னைக்கு எத்தனை கோடி ஃபோன், என்ன பெரிய வளர்ச்சி. அன்றைக்கி எத்தனை ரயில்வே ஸ்டேஷன் இருந்துச்சு, இன்றைக்கி எத்தனை ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு, அவ்வளோ ஏற்றம் இருக்குது.
இல்லை, வளர்ச்சிகள் ஒரு பக்கம் இருக்கு சார்.
ம்
வள வளர்ச்சிகள் நான் இல்லைன்னு குறை சொல்லலை. ஆனால் மக்கள் மத்தியில அந்த பிரிவினை ஒன்ற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அது இன்னும் நீடிச்சுன்னு தானே இருக்கு.
இப்போ நீங்கள் தமிழ்நாட்டை எடுத்துக்கங்க, ஒரு காலத்து ஜாதி பேர் பின்னால் போட்டுட்டாங்க. இப்போ ஜாதி பேர் பின்னால் போடுறது அவமானமாக நினைக்கிற அளவுக்கு. அதுக்கு எந்த காரணம்? திராவிட இயக்கம் காரணம். அது போன்ற கேரளாவில் ஒரு நாராயணகுரு மாதிரி, அங்கே ஒரு பூலே மாதிரி, மகாராஷ்டிராவில் இங்கே ஒரு பெரியார் மாதிரி எல்லா மாநிலத்துக்கும் ஒருத்தங்க உருவாகி இருந்தால் அது குறைஞ்சிருக்கும். என்ன தமிழ்நாட்டில் ஜாதி இல்லைன்னு சொல்ல, ஜாதி உணர்வு இல்லைன்னு சொல்ல, ஆனாலும் மட்டுப்பட்டிருக்கு.
இருக்குது. அந்த பிரிவினையை யார் ஏற்படுத்துறா?
நீ ஜாதி பார்த்து நீங்கள் சொல்கிற அளவுக்கு பெருசாக வந்து ஜாதி பிரிவினை தமிழ்நாட்டில் கிடையாதுங்க. இல்லவே இல்லைன்னு சொல்ல, பெருசாக ஒன்றும் கிடையாது. அப்படி பார்த்துருந்தா வந்துட்டு மெஜாரிட்டி கம்யூனிட்டி தான் அந்த ஏரியாவில் ஜெயிக்கணும், வெற்றி பெறணும். ஜாதி பார்த்து ஓட்டு போட்டால் தமிழ்நாட்டு ஜாதி பார்த்து ஓட்டு போடுறாங்கன்றீங்க.
மக்கள் அப்படி ஓட்டை வந்து சாதி வேறுபாட்டில் பார்க்கலையா?
அப்போ எல்லா கட்சியிலையும் வன்னியர்கள் இருக்காங்க, எல்லா கட்சியிலும் முதலியார் இருக்காங்க, எல்லா கட்சியிலும் செட்டியார் இருக்காங்க. போட்டு தான் ஜெயிச்சிருக்குங்களா? குறைந்தபட்சம் வன்னியர் பெல்ட்டுன்னு சொல்கிறாங்கல்ல, அங்கே பாமக ஜெயிச்சிச்சா எல்லா இடத்துலையும் இல்லையே? இப்போ வன்னியர்கள் மற்ற கட்சியில் இல்லையா? எல்லா கட்சியிலும் இருக்காங்கல்ல.
ஒரு மாவட்டத்தில் எந்த சாதி அடிப்படையில் தானே ஒரு ஆட்சியாளர்கள் அந்த ஆட்களை தேர்ந்தெடுக்கிறாங்க.
இல்லையே, வன்னியர்கள் இருங்க இருங்க
ஒரு கட்சி இப்போ திமுக அதிமுக அப்படி எடுத்துட்டீங்கன்னா எங்க அந்த மாவட்டத்தில் இருக்கிற சாதியை பார்த்து தானே ஒரு கேண்டிடேட்டே அங்க நிறுத்துறாங்க.
இன்னொரு கட்சியும் அதே தான் நிறுத்துது.
ஆமா, அதுதான் சொல்றேன்.
என்ன
ஏய், அங்க யார் சாதியை அந்த பிரிவினை ஏற்படுத்துறா?
அது வந்து எல்லா சமூகத்துக்கும் ரெப்ரசன்டேஷன் வரணும் அப்படின்ற நோக்கமாக எடுத்துக்கலாம். இப்போ எப்படி தனி தனி தொகுதி கொடுக்குறாங்கல்ல, எதுக்காக கொடுக்குறாங்க? அவங்களுக்கு ஒரு ரெப்ரசன்டேஷன் கிடைக்கணுன்றது தானே. அதுபோல் எந்த தொகுதியில் எந்த இடத்துல எந்த மக்கள் அடர்த்தியாக இருக்காங்களோ அவங்கள நிறுத்தணும்னா அவங்களுக்கு ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுத்த மாதிரி இருக்கும். அந்தந்த மா மாவட்டத்தை அதே மாதிரி கொடுத்துட்டே வந்தால் எல்லா ஜாதிக்கும் ரெப்ரசன்டேஷன் கிடைக்கும்ல. அதுவும் ஒரு காரணமும் சொல்லலாம்ல.
இல்லை, இன்னைக்கு நான் இந்த கேள்வி ஏன் முன் வச்சேன்னா, இன்னைக்கு சுதந்திர தின உரையில குடியரசுத் தலைவர் அவங்க இதை முன் வச்சிருக்காங்க. பிரிவினைவாதம் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது, அது ஒருபோதும் மக்கள் ஒத்துழைக்க வேண்டும்
அவங்க பிஜேபி மேலே என்ன கோபமோ அவங்களுக்கு, பிரிவினைவாதம் நாட்டை ஆண்டு கொண்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பிரிவினைவாதனால பிஜேபி தானே, அதானே ஆண்டுகிட்டு இருக்கு நாட்டை.
அப்படின்னா இங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல கவர்னரும் அதே வார்த்தையை தான் குறிப்பிட்டிருக்காரு. திராவிடம் தான் இந்த பிரிவினை ஏற்படுத்தியிருக்கு, திராவிட சித்தாந்தம் இந்த பிரிவினைவாதத்தை தூண்டிட்டு இருக்கு.
இந்த ஏங்க இந்த கவர்னர் வாயை திறந்தா பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு ஆளுநர். திராவிடம் என்னத்தை பிரிவினைவாதம் பேசுது சொல்லுங்க, என்ன பிரிவினைவாதம் பேசுது சொல்ல முடியுமா? அவரால் சொல்லிட்டு போயிடுவாரு. அவர் எல்லாம் வாயை திறந்து பொய், அது சொன்னது பொய்ன்னு நிரூபிச்சா கூட அதுக்கு பதில் சொல்ல மாட்டாரு. குழந்தை திருமணமே நடக்கல, பொய் வழக்கு போட்டு அவங்க டார்ச்சர் பண்றாங்க சிதம்பரத்துலன்னு சொல்லி சொன்னாரு. குழந்தை திருமணம் நடக்குதுன்னு வீடியோ ஆதாரத்தோட போட்டோ ஆதாரத்தோட ஒரு தொலைக்காட்சியில வெளியிட்டாங்க. அதுக்காக அவர் நான் தவறான தகவல் எனக்கு கிடைச்சது, நான் சொன்னது தப்புன்னு ஒத்துக்கிட்டார் அவரு. வாய வாயை திறந்தார் அதை பற்றி. அதனால் போகிற போக்கில் அவர் பாட்டு சொல்லிட்டு போய் போய் சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். ஒரு கருத்தை அந்த உச்சபட்ச பதவியில் இருக்கிற மாநிலத்தில் நம்பர் ஒன் பதவியில் இருக்கிற ஒருத்தர் ஒரு கருத்து சொல்றாருன்னா அதுக்கு அவர் பொறுப்பேற்றுக்கணும். அதுதான் அந்த பதவிக்கு அழகு. வாடு வா பொய்யை அள்ளி விட்டுட்டு போயிடுவேன், அது பொய்ன்னு நிரூபிக்கப்பட்டு மீ ஊடகங்களில் வந்த பிறகும் நான் அதை பற்றி வாயை திறக்கவே மாட்டேன்னு சொன்னால் அந்த பதவியில் இருக்கிறது தகுதியற்ற ஆள் அவர்.
தகுதி இல்லாத ஒரு ஆள் வந்து சொல்றதெல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம விவாதிக்கணுமா?
இல்ல, ஒரு தமிழகத்தோட ஆளுநர் இந்த ஒரு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு.
ஆளுநராக இருக்கு அவருக்கு தகுதி.
அதாவது திராவிட சித்தாந்தம், திராவிடத்தில் இருக்கவங்க அதிமுகவும் சரி திமுகவும் சரி, இந்த ஆட்சியாளர் யாரும் அந்த அந்த அறிக்கையை எடுத்து ஒரு குரல் எழுப்புறீங்க, திராவிடம் தான் இந்த பிரிவினையை ஏற்படுத்துதுன்ற ஒரு
அவருக்கு வந்து சனாதனம் தான் எல்லாத்துக்கும் உச்சபட்சம், சனாதன ஆட்சி நடக்கணும்னு நினைக்கிறாரு. சனாதனத்துக்கு எதிரானது திராவிடம் சித்தாந்தம். அப்புறம் எப்படி திராவிட சித்தாந்தத்தை அவருக்கு வந்து நல்லபடியாக எப்படி சொல்லுவார்? அவர் ஒரு rss ரவி தானே அவரு. அவர் திராவிட சித்தாந்தத்துக்கு எதிரி தானே.
அப்போ குடியரசுத் தலைவர் சொன்னது சரின்றீங்களா? இவர் சொன்னது தவறுன்னு சொல்றீங்க, அப்ப குடியரசுத் தலைவர் சொன்னது சரின்றீங்களா?
ஆமா, அவர் பிரிவினை தூண்டக்கூடிய பிஜேபி.
தமிழ்நாட்டுல பிரிவினை கிடையாதுன்றீங்க, ஆளுநர் இங்க இருக்கிற ஆளுநர் சொன்னா இல்ல அப்படின்னு சொல்றீங்க.
பிரிவினை என்பது தனிநாடு கோரிக்கை பிரிவினை, இவர் ஆளுநர் சொல்ற பிரிவினை, அந்த அம்மா சொல்ற பிரிவினை மக்களை பிரிவி பிளவுபடுத்தக்கூடிய பிரிவினை.
ம் சரி,
பிரிவினைவாத சக்திகள் ஆட்டம் ஆண்டுகிட்டு இருக்குன்னா மக்களை பிரிவு பிரித்து முஸ்லீம் இந்து அப்படின்னு பிரித்து ஆளக்கூடிய பிஜேபி ஆண்டுகிட்டு இருக்குன்னு அவங்க சொல்றாங்க. பிரிவினைவாத சக்திகள் நாட்டை ஆண்டுகிட்டு இருக்குன்னா பிரிவினைவாதம் தான் பேசுறது தானே பிஜேபியோட வேலையை, மக்களை பிரித்து.
அங்க அங்க யாரை குறிப்பிடுறாங்க? அந்த பிரிவினைவாதியை யார்?
ஏன்னா பிஜேபி தான் குறிப்பிடுறாங்கன்னு நினைக்கிறேன்னா. வேற என்ன பிரிவினைவாதம் இருக்குது சொல்லுங்க? அங்கே வந்துட்டு எல்லாம் போயிடுச்சு, நாகாலாந்து அவங்க போயிடுச்சு, போடோலேண்டு எல்லாம் போயிடுச்சு, இங்கே பஞ்சாப்ல இருந்த எல்லாம் போயிட்டாங்க, காலிஸ்தான்லாம் எல்லாம் போயிடுச்சு. இப்போ வேற எங்கே இருக்குது பிரிவினைவாதம்? காஷ்மீர் மக்களும் ஒத்துமையாக தான் இருக்காங்க, ஒன்றும் பிரிவினைவாதம்லாம் இல்லை. வெளியில இருந்த ஊடுருவி சில தீவிரவாதிகள் இருப்பாங்க. தீவிரவாத எண்ணம் உள்ள கொஞ்சம் பேர் எப்பவும் இருக்கத்தான் செய்வான். தமிழ்நாட்டில் கூட தீவிரவாத சிந்தனை உள்ள கொஞ்சம் பேர் இருப்பாங்க. சீமான் கட்சியில் போய் பாருங்க, தீவிரவாத சிந்தனை உள்ள கொஞ்சம் பேர் இருப்பான். அதெல்லாம் தீவிரவாத சிந்தனைன்றதுன்னா தனி தமிழ்நாடாக போயிடணும். திமுக இருப்பாங்க இன்னமும். தமிழ் தமிழ் அண்ணாவே தனித்தமிழ்நாடு கொள்கை தனிநாடு கோரிக்கை கைவிட்ட பிறகும் இன்னும் தீவிர தீவிரமான சில பேர் இருப்பாங்க, தனிநாடு தான் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க.
இந்த பிரிவினைன்றது தனிநாடு சொல்றீங்க. இப்ப தம் தனிநாடு அப்படின்ற ஒரு பயப்படுறாங்களா பாஜக?
ம்
தமிழ்நாடு தனிநாடு கேட்டாங்கன்னா அப்படின்னு.
தமிழ்நாடு தனிநாடு எல்லாம் கேட்க போகிறதும் கிடையாது. அதுக்கான பயத்துக்கு அவசியமும் இல்லை. எங்கே கூட ஒரு point nought nought one percent கூட அதுக்கான பயத்துக்கு அவசியமே இல்லை. அவங்க வந்து திமுக என்பது ஒரு தேச துரோக கட்சி அப்படின்னு கட்டமைக்கிறதுக்காக பிரிவினைவாத கட்சி, பிரிவினை கேட்பாங்க, தனிநாடு கேட்பாங்கன்னு சொல்லி ஒரு பிம்பத்தை உண்டமைக்கிறதுக்கு அரசியல் ஆதாயம் தேட பார்க்குறாங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும். அதனால தான் வந்து இவங்க வந்து மாதிரி பேசி போய் பிரச்சாரம் அதுக்காகத்தான் இவரும் கூட சேர்ந்துக்கிட்டு பேசுகிறார் பிஜேபியினுடைய. ஆனால் தமிழ்நாட்டுக்கு ரெண்டு தலைவர் பாஜக, ஒன்று ஆளுநர் மாளிகையில், ஒன்று கமலாலயத்தில். ஒரு ஆளுநர் மாளிகையில் இருக்கிற பாஜக தலைவர் அப்படி பேசுகிறாரு, ஒரு பிம்பத்தை கட்டமைக்க பார்க்குறாரு. அதெல்லாம் தோல்வி அடைஞ்சிருப்பான். எவ்வளோ முயற்சி பண்ணியாச்சு. தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக இருக்காங்க. மற்ற எந்த மாநிலத்தை விட தமிழ்நாட்டு மக்கள் அரசியல் தெளிவு பெற்றவர்கள். இவங்க சொல்கிற இந்த பொய் பிரச்சாரத்துக்கெல்லாம் அவங்க வந்து எடுபடாதீங்க.
திமுக வந்து பிரிவினைவாதம், தனி நாடு கேட்பாங்க, நாட்டு ஒற்றுமைக்கு தேச விரோத கட்சி அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. இல்லைன்னா அந்த முறை ஆறு முறை ஓட்டு போட்டிருப்பாங்களா ஆட்சி வரத்துக்கு? ஐம்பது ஆண்டு காலம் திராவிட இயக்கம் தான் ஆண்டுகிட்டு இருக்கு, மாற்றி மாற்றி மக்களாக தான் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. உங்களால் வளர முடிஞ்சது. நீங்கள் தேசபக்தி ஒட்டுமொத்த குத்தகை எடுத்தோம்னு சொல்றீங்களே, அப்போ வந்து மக்களுக்கு தேசபக்தி இல்லையா? தமிழ்நாட்டு மக்களுக்கு மக்களும் வந்து பிரிவினாக ஆதரிக்கிறாங்களா? அதனால தான் இந்த கட்சிகளுக்கு ஓட்டு போடுறாங்க திராவிட கட்சிகளுக்கு இல்லையே. உங்களை விட திராவிட கட்சிகள் நம்புறான், அவன் தான் மக்கள் மீது அக்கறை உள்ளவன். திராவிட இயக்கங்கள் தான் மக்களுக்காக இயக்கம், மக்களுக்கான அரசை அமைப்பாங்கன்னு. நீ வந்து கார்பரேட் முதலாளிகளுக்கான அரசு வந்து நான் உனக்கு ஓட்டு போட மாட்டாங்கிறாங்க. நீ வந்து திரும்பவும் குலக்கல்வி திட்டம் தானே கொண்டு வராங்க விஸ்வகர்மா திட்டத்தின் மூலம். பதினெட்டு வயசு ஆகிட்டுதுன்னா உனக்கு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் கடன் கொடுக்குறேன், உங்க அப்பா பாட்டன் செஞ்ச தொழிலே போய் செய்யி அப்படின்னா பதினெட்டு வயசுக்கு மேலே என்ன ப்ளஸ் டூ முடிச்சுட்டு படிக்க மாட்டான். அவனுக்கு ஆ ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் கடன் கொடுத்து ஆசையை காட்டி அவனை படிக்கூடா பண்ணி குலத்தொழில் பண்ணுறான் பண்ண வைக்கிறீங்க. அக்னி பா திட்டம் என்ன சொல்றீங்க? பதினேழு வயசு ஆகி போச்சுன்னு சொன்னால் இதில் வந்து சேர்ந்துக்கோ, நாலு வருஷம் கழிச்சு வீட்டுக்கு போயிடு, ஒரு சம்பளத்தை கொஞ்சம் பிடிச்சி வச்சு ஒரு பத்து லட்சம் கொடுக்குறோம், அதை வச்சு படிச்சுக்கோ அப்படின்றீங்க. அப்போ பதினேழு வயசுக்கு மேலே அவன் படிப்பானா? நாலு வருஷம் கழிச்சு திரும்ப போய் படிக்க போகிறானா? அவன் படிக்கிறது தடுக்கிறீங்க. யார் போக போகிறான்? அவளா போக போகிறாங்க அக்னிபா திட்டத்துக்கு? நம்ம பசங்க தான் போகணும். அவன் படிக்கிறது கெடுக்குறீங்கல்ல. இந்த மாதிரியான குறுக்கோழியில் போயிட்டு பார்ப்பனர் அல்லாதவர்களை படிக்க விடாமல் தடுக்கிறதுக்குரிய திட்டங்களை கொண்டு வருது பாஜக அரசு. தமிழ்நாட்டில் அது எடுபடாது. படி படின்னு சொல்லி நம்மளாம் படிக்க வச்சு விவரமாக்கிட்டாங்க. ஆரம்ப காலத்தையும் படிக்க சொன்னது இது திராவிட இயக்கம் தானே. படிச்சு நீங்கள் அந்த அளவுக்கு வந்திருக்கோம்னா இன்னைக்கு வந்து இதுலேருந்து கல்லூரி இப்போ ப்ளஸ் டூ முடிச்சுட்டு கல்லூரிக்கு போகக்கூடியவருடைய சதவீதம் தமிழ்நாட்டில் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம், தேசிய சராசரி வெறும் இருபத்தாறு. புதிய கல்விக் கொள்கை கொண்டு வந்திருக்காங்களா, அவங்களுடைய இலக்கு என்ன தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்குள்ள அந்த இருபத்தாறு ஐம்பது சதவீதம் ஆக்கிறதுன்னு. நாங்களும் ஏற்கனவே ஐம்பத்தி ரெண்டுல இருக்கோமே, அப்புறம் என்ன நீங்க எங்களை கொண்டு வந்து இலக்கு நிர்ணயிக்கிறது? எங்களுக்கு உங்க இலக்கை தாண்டி போயிட்டு இருக்கோம் நாங்கள்.
இல்லை, நீங்க குறிப்பிட்ட மாதிரி கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளமா திராவிடம் தமிழகத்துல பயணிச்சிருக்கு. இப்ப இந்த பயணம் வந்து இந்த சித்தாந்தம் ஏன் அது ஊடுருவல? மற்ற மாநிலங்கள்ல ஏன் அது ஊடுருவல?
இப்பதானே போக ஆரம்பிச்சிருக்கு.
கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் சார்.
அதாங்க இப்ப போக ஆரம்பிச்சிருக்குல்ல. தமிழ்நாட்டுக்குள்ளே இன்னமும் வந்துட்டு சங்கிகள் இருக்காங்களா? அப்புறம் எப்படி இல்லாம இருக்கும்?
எது தடையா இருக்கு? ஒரு ஒரு திராவிட சித்தாந்தம் வளர எது தடையா இருக்கு?
எல்லாத்துக்கும் கொஞ்சம் பேர் இருப்பாங்க. திராவிட சித்தாந்தம் வளர இல்லை, திராவிட சித்தாந்தம் வளர்ந்தது, வெற்றி பெற்று விட்டது. தன்னுடைய பித்தா
இதெல்லாம் தமிழ்நாட்டுல மட்டும்தான், ஒரு மாநிலத்துல மட்டும்தான்.
பெரியார் இங்கதாங்க பிறந்து இங்கதாங்க தமிழ்நாட்டு மக்களுக்காக தாங்க பேசிட்டு இருந்தாரு.
பெரியாருடைய கொள்கை ஒரு இன்னைக்கு சொல்றேன், ஒரு தலைவன் தன்னுடைய சித்தாந்தம் தன் வாழ்நாளில் வெற்றி பெற்றதை பார்த்துட்டு செத்தான்னு சொன்னா அது பெரியார் மட்டும்தான் உலகத்திலே. வேற எந்த தலைவர் சித்தாந்தமும் கிடையாது. ஏன்னா பெரியாருக்கு ஒரு அண்ணா இருந்தார், அது ஒரு தளபதி மாதிரி இருந்தார். அதனால தான் அது வெற்றி பெற முடியும். அவர் கரெக்டாக சிந்திச்சார். ஆட்சி அதிகாரம் கைக்கு வராமல் கொள்கைகளை நடைமுறைப்படுத்த முடியாது தெரிஞ்சுதான் வெளியில வந்தார், கட்சி ஆரம்பிச்சாரு, ஆட்சியை பிடிச்சாரு, ஒன்று ஒன்றா கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தணும். இல்லைன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்களுக்கு வந்து சீர்திருத்த திருமணம் வந்து திருமணமே கிடையாது தெரியுங்களா? அதுக்கு அவங்களுக்கு பிறக்கிற புள்ள வந்து வாரிசு, சட்டப்படியான வாரிசு கிடையாது. அண்ணா வந்த பிறகுதான் அதை வந்து சீர்திருத்த திருமணத்தை வந்து சட்டப்பூர்வமாக்கினார். இருமொழி கொள்கை தான் கொண்டு வந்தார். அதனால வந்து திராவிட இயக்கம் தான் இந்த மண்ணை வளப்படுத்துவதற்கும் மக்களை அறிவுள்ளவராக அறிவார்ந்த சமுதாயமாக உருவாவதற்கும் காரணம்.
அப்ப கடந்த இப்ப இவ்வளவு நாள் பயணித்த இந்த ஆண்டுகள்ல வந்து நமக்கு ஆரியர்களுக்கும் திராவிடர்களுக்கும் மட்டும்தான் பிரச்சனையா?
இன்னைக்கு அதுதான் பிரச்சனை. சித்தாந்த ரீதியில் அதுதானே பிரச்சனை. இன்னைக்கும் வந்து கோயிலில் போயிட்டு முடியல, சட்டம் போட்டு கோர்ட் வரைக்கும் போய் தீர்ப்பு வந்து பிறகும் வந்து கோயிலில் அனைத்து சாதியின் அர்ச்சகராக்குன்னு சில கோயில்கள் முடியல, இன்னமும் பெரிய கோயில்களை வேணான்றாங்கல்ல, அங்கே மட்டும் நமக்கு
இல்ல, அதுதானே பிரிவினைவாதம். அங்க அங்க ஒரு கோவில்ல ஒரு தனி சாதிய உள்ள நுழைய விட மாட்டேன்றாங்க.
இது
அதுவும் ஒரு பிரிவினைவாதத்துல தானே வருது.
அதுக்கு யார் காரணம்? திராவிட இயக்கமா காரணம்? உள்ள போடான்றாங்க, போகக்கூடாதுன்னு சொல்றவன் பிரிவினைவாதியா? உள்ள போன்னு சொல்ற இயக்கம் பிரிவினைவாத இயக்கமா? சொல்லுங்க. உள்ள போகணும்னு தானே திராவிட இயக்கம் பாடுபடுது.
அது நடக்கலையே, இன்னும் நடக்கலையே.
சும்மா போகாம இருந்து இப்ப போயிருக்காங்கல்ல, மூன்றாண்டு ஆச்சு இல்ல, உள்ள போயிருக்காங்க. இன்னும் எல்லா இடத்துலையும் போகல, அவ்வளவுதான். போக போக வரும், அதுவும் நடக்கும். உடனடியாக மாற்றம் வந்துடாது. நம்ம என்ன பண்ணியிருக்கணும், இந்த முதல் முதலா அது மாதிரி பார்ப்பனர் அல்லாதவர்கள் அனைத்து சாதியினர் அர்ச்சகராக நியமிக்கப்பட்டு அவங்க அந்த கோயிலுக்கு போகும்போது தமிழ்நாட்டில் இருக்கிற பார்ப்பனர் அல்லாத எல்லா மக்களும் போய் நின்று அவனை வரவேற்று கொண்டாடி இருந்தான்னு வச்சுக்கோங்க, சீக்கிரம் நடந்திருக்கும்.
அப்ப நம்ம எப்படின்னு எடுத்துக்கலாமா? சில மக்களுக்கு மட்டும் இன்னும் சுதந்திரம் கிடைக்கல அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஒவ்வொரு வகையில கிடைச்சிருக்குங்க. ஒரு சுதந்திரம் கிடைக்கும், சில சுதந்திரம் உங்களுக்கு எல்லா சுதந்திரமும் கிடைச்சிருக்கேன்.
இதே நீங்க திராவிட நாடு, இதே திராவிட நாடுன்றீங்க, தமிழ்நாடு திராவிடம் சித்தாந்தம் ஊடுருவி இருக்கின்றீங்க.
இல்லை நான் கேட்குறேன், உங்க இல்ல இல்ல
இன்னும் அந்த பக்கம் கிராமம் பக்கம் போனா செருப்பு கூட போட்டு நடக்க முடியலையே இன்னும்.
ரெண்டாயிரம் இல்ல இல்ல இதாங்க ரெண்டாயிரம் ஆண்டுகளாக இருந்த ஒன்றை வந்து இன்னைக்கு வந்துட்டு ஒரு ஐம்பது வருஷத்துல மாத்திட்டுன்றது முடியாது. ஆனா அந்த மாற்றம் பெரும் மாற்றம் வந்திருக்கு. கிராமங்கள்ல ஒரு காலத்துல இப்படி குடிக்கணும், தண்ணி குடிக்கணும்னா இதில் ஊற்றுவாங்க, இப்படிதான் குடிக்கணும்.
அதுதான் இன்னும் அந்த கலாச்சாரம் இன்னும் இருக்குன்றேன்.
அது இல்லை, இப்போ பெருமளவு மாறிடுச்சு, பெருமளவு மாறிடுச்சு.
தமிழ்நாட்டுல இன்னும் இருக்குன்றேன்.
சொம்புல கொடுக்குறாங்க, ஏதோ ஒன்று ரெண்டு இடத்துல இருக்கலாம்
குடிநீர் தொட்டில இன்னும் மலம் கலந்துட்டு தானே இருக்காங்க.
சார். ஏதோ ஒரு இடத்துல ஒரு பைத்தியக்காரன் பண்ணுனான்னா அதுதான் விதிவிலக்கு பூரா, அதுதான் விதி. தமிழ்நாடு பூரா அதுதான் நடக்குதுன்னு சொல்லாதீங்க. ஒரு இடத்துல தப்பு நடந்திருக்குது, தமிழ்நாடு பூரா அதுதான் நடக்குதா? இல்லை, அதை நான் நியாயப்படுத்தலை.
இன்னும் இன்னும் டீ கோவலை பாரம்பரியம் அது இன்னும் கடைபிடிக்கப்பட்டிருக்கு.
எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கு சார், அதை நான் ஒழிக்கப்படணும், நான் இல்லைன்னு சொல்ல. அதனால வந்து தமிழ்நாடு மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்குன்னு சொல்ல. அதை அதையும் குறைக்கணும், அதையும் ஒழிக்கணும் அப்படி சொல்லுங்க. ஆனால் தமிழ்நாட்டில் சுதந்திரமே இல்லை, ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு அப்படி சொல்லாதீங்க. மாறி இருக்கு. இன்னைக்கு என்ன எத்தனை இதுல வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் பெரிய பதவியில கொண்டாந்து உட்கார வச்சிருக்கு இல்லையா? இல்லையா?
ம்.
எப்படி இருந்தாங்க? எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு வெள்ளச்சி நாடார் கல்லூரியில் பேராசிரியர் இருந்தவர் ராஜாராம் சொல்லிட்டு பட்டிமன்றத்தில் பேசுவார். அவர் வந்து ஒரு மாணவருக்கு செருப்பு தைக்கிறருடைய மகன் கல்லூரியில் படிக்கும்போது இவர் உதவி செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் ஐஏஎஸ் படிச்சுட்டு கலெக்டருக்கு இன்டர்வியூ, ஐஏஎஸ் ஃபைனல் இன்டர்வியூக்காக டெல்லிக்கு போகணும். காலில் போட்டுக்கிறது ஷூ இல்லை அவர்கிட்ட, இவர் பணம் கொடுத்து வாங்கி கொடுத்து அனுப்புனார். கலெக்டர் ஆகிட்டார், கன்னியாகுமரியில் இருக்கார். கலெக்டர் ஆன பிறகு அவங்க அப்பா வந்து வாசலில் சேர் போட்டு உட்காந்துருக்காரு. எந்த தாசில்தார் அவருக்கு முன்னாடி செருப்பை கைட்டி போட்டு தச்சு கொடுன்னு சொன்னாரோ அந்த தாசில்தார் வந்து கையை கட்டிக்கிட்டு ஐயா இருக்காங்களான்னு கேட்குறாரு அவங்க அப்பாட்ட. எது சாதிச்சுது? கல்வி தானே சாதிச்சுது. அதை கொடுத்தது எது? திராவிட இயக்கம். அந்த மாற்றம் வந்திருக்குல்ல. அருந்ததியர் தானே செருப்பு தைக்கிறவங்க வந்தவங்க, கலெக்டர் ஆகிட்டார்ல, இந்த மரியாதை கிடைச்சிருச்சு இல்ல. மாற்றமே இல்லை, சுதந்திரமே கிடைக்க எப்படி சொல்றீங்க? வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கறதாங்க அரசாங்கம் பண்ண முடியும். வாய்ப்பை பயன்படுத்திட்டு மேலே வர்றது தனி மனிதன் இருக்கு இல்லையா? எத்தனை பேர் வாய்ப்பு முழுசா பயன்படுத்த இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க, ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க, இலவச ஹாஸ்டல் கொடுக்குறாங்க, எல்லாம் கொடுக்குறாங்க. அத்தனை பேரும் பயன்படுத்திட்டு மேலே வந்துடுறாங்களா சொல்லுங்க? இல்லையே. ஆனால் அந்த வாய்ப்பு கிடைக்குது. ஏதாவது எந்த ஒரு சமூகத்துக்காக கல்வி மறுக்கப்பட்டிருக்கா தமிழ்நாட்டில்? கல்வி சுதந்திரம் இல்லாமல் இருக்கா? விரும்பினதை படிக்கிறதுக்கு சுதந்திரம் இல்லாமல் இருக்கா? அதை பயன்படுத்திக்கணும். இன்னும் சொல்லப்போனால் இப்போ இந்த திமுக ஆட்சி வந்த பிறகு, ஸ்டாலின் முதலமைச்சரான பிறகு பொருளாதாரம் ஒரு தடையா இருக்கக்கூடாது படிக்கிறதுக்கு. ஐஐடியில் உனக்கு இடம் கிடைச்சிருக்கா, ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னு நிற்காத, ஃபீஸ் அரசாங்கமே கட்டும். ஐஐஎம்ல கிடைச்சிருக்கா, அரசாங்கமே பணம் கட்டும், போய் படி. அந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காரு. பொருளாதாரம் தடையா இருக்கக்கூடாதுன்னு மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறேன் படி.
கொடுத்துருக்காங்கல்ல, அந்த சுதந்திரத்தை கிடைச்சிருக்குல்ல. அப்புறம் எப்படி சுதந்திரமே கிடைக்கலன்னு சொல்ல முடியும்? குறைகள் இருக்கலாம், மொத்தமாக நூறு சதவீதம் சரி பண்ணிட்டு சொல்ல முடியாது. இது ஒரு ப்ராசஸ், பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும், உழைச்சிக்கிட்டே தான் இருக்கணும். உங்களுக்கு அண்ணா கிட்ட வரும்போது, அண்ணா எதிர்கட்சியில் இருக்கும்போது ம இலவச வீட்டு மனை பட்டா கொடுக்கணும் ஏழைகளுக்கு அப்படின்னப்ப ம ம மனை பட்டா கொடுத்துட்டா வேறு ஏதாவது கேட்பீங்க, கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஆமாம், எதிர்கட்சியாக இருந்தால் கட்டிகிட்டு இருப்போம், வீட்டு மனை கட்டா கொடுப்போம், அப்புறம் வீடு கட்டி கொடுன்னு கேட்போம், அது வீட்டு ஜாமான் வாங்கி கொடுப்போம், மளிகை சாமான் காசு கொடுன்னு கேட்போம். எதிர்கட்சினா கட்டிக்கிட்டே தான் இருப்போம்ட்டு உழைச்சிக்கிட்டே தான் இருந்தாகணும். உங்க எல்லாம் சரி பண்ணிட்டா அரசாங்கமே வேண்டியில்லைங்க. எதுக்கு சொல்லுங்க? அடுத்தடுத்து தேவைகள் வந்துட்டே தான் இருக்கும் மக்களுக்கு, அதை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும், உழைச்சிக்கிட்டே தான் இருக்கணும். அதே மாதிரி தான் சமூக சீர்திருத்தங்கிறதும் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும், அதை செய்யாமல் இருக்க முடியாது. அதனால வந்து முழுமை அடையலைன்னு சொல்லுங்க, ஒத்துப்பேன். ஆனால் சுதந்திரமே இல்லை அப்படின்னு சொன்னால் ஒத்துக்க முடியாது. அதுதான் வெள்ளைக்காரன் காலத்தை சிலது நல்லது நடந்தது, அவன் ஸ்கூலை திறந்தான், எல்லாரையும் படிக்க வைக்கிறதுக்கு கொண்டு வந்தான், அது பண்ணான். அதனால வந்துட்டு அவனுக்கு நம்ம அடிமையாக இருந்தது காலம் தான் சிறந்ததுன்னு சொல்ல முடியாது. நம்ம யார் ஆளணுன்றது நம்ம தேர்ந்தெடுக்க முடியுது. இன்னைக்கு நம்ம சரியான ஆளை தேர்ந்தெடுக்கிறோமா இல்லையான்ற அடுத்த விவாதத்துக்கு. நம்ம யாரை மக்கள் யாரை விரும்புகிறாங்களோ அவங்கள ஆட்சியில் உட்கார வைக்க முடியுது இல்லை. வெள்ளைக்காரங்க ஆள முடியுமா? இங்கே ஆட்சி இருந்துச்சு, நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த அரசாங்கம் இருந்துச்சு. ஆனால் முக்கியமான துறையெல்லாம் கவர்னர் இருந்துச்சு, இரட்டை ஆட்சி முறை. நம்மளும் முடிவெடுக்க விடுதலை இல்லாம இப்போ நம்ம முடிவெடுக்க முடியும்ல, நம்ம தேர்ந்தெடுத்தவன் அவன் முடிவெடுக்க முடியும்ல. நாளைக்கு இந்த மக்களை போய் சந்திக்கணும்டா, வந்து ஓட்டு கேட்கணும்டா, ஒழுங்கா செஞ்சுதான் அவனு செய்வான்ல. அந்த சுதந்திரம் நமக்கு கிடைச்சிருக்குல்ல. அப்புறம் சுதந்திரமே இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்?
நன்றி சார், பல கேள்விகளுக்கு பொறுமையாக பதில் சொன்னீங்க.
நன்றி, வணக்கம்.